வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ முத்து வந்து சௌந்தர்யா பார்த்து கேட்ட கேவலமான ஒரு வார்த்தை, உன்னை குளிப்பாட்டி விடவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பட் அதாவது நீங்க சர்க்காஸ்டிக்கா பேசுறங்கிற பேர்ல ஒரு பெண்ணை எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் அப்படிங்கிறது அந்த பொண்ணு ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிட்டாங்கிறது வேற விஷயம். ஆனால் அப்படி பேசலாமா? அதே கேள்வியை ஆனந்தியிடமோ பவித்ராவிடமோ இவர் கேட்க முடியுமா? அந்த தைரியம் முத்துவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா ஆனந்தி கிட்ட, ஆனந்தி அதாவது ஆனந்தி, Anshita, சாச்சனா இவங்கள்ட்டெல்லாம் வந்து ரொம்ப ஜோவியலா பழகிறவர் தானே. Anshita கிட்டயோ ஆனந்தி கிட்டயோ பவித்ரா கிட்டயோ போய் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், மிகப்பெரிய இஷ்யூ ஆகுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு. பட் முத்துவுடைய ஆட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கேவலமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பட் அதற்கான காரணங்கள் என்ன? இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுவாங்க, முட்டு முத்துக்கு முட்டு கொடுப்பாங்க முத்துவின் ரசிகர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அது அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுவும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது அதாவது இந்த பாத்திரம் கழுவுற இதுல முத்துக்குமரன் இருக்காரு. சௌந்தர்யா வந்து சர்ஜன் அட் ஆர்ம்ஸ் அப்படிம்பாங்க, அதுக்கு பாதுகாவலர். ஒரு இடத்துல வேலை நடக்குதா, இதை பண்ணாங்களா அதை பண்ணாங்களான்னு பாக்குறதுக்கான ஒரு இன்சார்ஜா தீபக் அவங்கள போட்டிருக்காங்க அவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம். ஸோ சுறுசுறுப்பா ஓடிக்கொண்டிருக்கிற சௌந்தர்யா வந்து இந்த டேபிள் ஏன் அழுக்கா இருக்கு, அந்த டேபிள் ஏன் அழுக்கா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இதை நாங்க நாளைக்கு தான் கிளீன் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. ஆஹ் இந்த பாத்திரம் கழுவிட்டு நீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏமா உங்களை குளிப்பாட்டி விடணுமா அப்படின்னு கேட்டார். அதாவதுங்க அது சர்க்காஸ்டிக்கா கேட்ட அந்த பொண்ணு அது சீரியஸா எடுத்துக்கல. இங்கே இல்ல, எதையுமே சௌந்தர்யா சீரியஸா எடுத்துக்கலங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் சௌந்தர்யாவுக்கு. அதை சீரியஸ் ஆகி ஒரு கண்டென்ட் ஆக்கி இருக்கணும். ஆனா இதை இவங்க பண்ண மாட்டாங்க. ஆனந்தியோ பவித்ராவோ தர்ஷிகாவோ ஆஹ் இவங்க Anshita கிட்டேயோ நீங்க இந்த மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா ஒரு செமாடி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. யாருக்கு? முத்துக்குமரனுக்கு. ஸோ முத்துக்குமரன் இப்படி சர்க்காஸ்டிக்கா பெண்கள்கிட்ட பேசுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? ஸோ இவங்க கொடுக்குற இடம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி என்ன பேசினாலும் நம்மளை வந்து இவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவரோட எண்ணங்கள் இருக்கு. நான் வந்து இரண்டாவது வாரத்திலிருந்தே முத்துவுடைய பேட்டர்ன், முத்துவுடைய பேச்சுக்கள் எனக்கு பிடிக்கவில்லை, ஆஹ் மேனிப்புலேஷன் பண்றாரு, மற்றவங்களை யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆண்கள் டீம்ல பத்து பேர் இருந்தாங்க, பத்து பேரும் யூஸ் பண்ணிக்கிறாரு அவர். அதை நான் திரும்ப திரும்ப சொன்னேன். ஸோ இதுல இதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? அவர் ஏதோ ஒரு வார்த்தையை தவறா பயன்படுத்துறாரு, நிறைய இடங்களை பண்றாரு. அந்த விளையாட்டா பேசுறங்கிற பேர்ல நேற்று கூட வர்ஷினியை வந்து அவங்க ஏதோ நம்ம எல்லாரும் டூர் போலாமா அப்படின்னு சொல்லி அருண்ட்டே ஏதோ கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஏன் என்ன பண்ண போறீங்க போய் அப்படின்னு ஏதோ அதுக்கு ஒரு சர்க்காசி, அது எயிட்டீன் பிளஸ் வேர்டெல்லாம் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இது என்ன காரணம் அப்படின்னா, அவருக்கு அதிகமான இடம் கொடுக்கப்பட்டது, அதனால அவர் என்ன பேசினாலும் அது ஜோக்கா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக முத்து ரசிகர்கள் வந்து அதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இது இது ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சௌந்தர்யா வந்து ஏதோ சிப்ஸ் திருடினாங்க, எதை எடுத்து போய் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே. இதெல்லாம் என்னங்க அது? அந்த முத்து பேசியது ஒரு கேவலமான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அது யாருக்கா தெரியுமா? குளிப்பாட்டி விடுறேன்னா என்ன அர்த்தம்? இது வந்து முத்துவோட பேரண்ட்ஸ் பார்த்தா சந்தோஷப்படுவாங்களா, இல்ல சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் பார்த்தா சந்தோஷப்படுற வார்த்தையா? நேற்று கூட இவர் நம்ம ஷெரீஃப் வந்து பேசியிருந்தாரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பேசுற வார்த்தைக்கு ஜாலியா ஏ ஜோக் சொல்லிக்கிறது தானே அப்படின்னாரு. அதாவது நீங்க நாலு செவத்துக்குள்ள நாலு பேர் பேசிக்கிறீங்க, இல்ல ஒரு ரோட்ல நின்று நாலு பேர் பேசிக்கிறீங்கன்னா யாரும் உங்க காது இதை காதுல வாங்கிக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். உங்க நாலு பேருக்குள்ளே அது முடிஞ்சிடும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆணும் பெண்ணுமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அந்த பெண்ணும் அதை ஏற்றுக்கொள்ளும் சரி இவன்லாம் அப்படிதான்டா போடா அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒரு சோசியல் மீடியா, அது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் பாக்குற ஒரு ஷோல நான் இந்த மாதிரி ஒண்ணு நம்ம குளிப்பாடி விடணுமா அப்படின்னு கேட்டா அது எவ்வளவு பெரிய கேவலமான வார்த்தை அப்படிங்கிறது தான். நான் இன்னைக்கு நேத்து கூட எட்டு மணிக்கு எட்டே முக்காலுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த டைட்டில் வின்னர் ஆவதற்கான காரணம் என்ன, அவருக்கு ஐம்பத்தோரு மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம். பிக் பாஸ்ல இந்த சீசன் எயிட்ல ஐம்பத்தோரு மதிப்பெண்களோட முதலிடத்தில் முத்துக்குமரன் இருக்காரு. ரெண்டாவது இடத்துல ஒரு நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண்ல சௌந்தர்யா இருக்காங்க. பட் இந்த மாதிரியே அவர் பண்ணிட்டு தான் இந்த ரெண்டு மார்க் மூணு மார்க் குறையதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, அடிச்சு தூள் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது நடக்குமா நடக்காதான்னு பாருங்க. இந்த மோசமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிற ஆஹ் முத்துக்குமரன் வந்து வின்னராக போறாரு. வின்னர் ஆனா சந்தோஷம் தான், அது வேற விஷயம். ஆனால் நீங்க செய்யற காரியம்லாம் சரியான விஷயமா பாருங்க. சர்க்காஸ்டிக்கா நீங்க சொல்ற வார்த்தைகள் அதுவும் எபிசோட்ல வேற வருது. இந்த வார்த்தையை ஆஹ் நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாரா இந்த வாரம் அப்படின்னா கண்டிப்பா கேட்க மாட்டாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சௌந்தர்யாவுக்கு நடந்த எந்த ஒரு விஷயத்தையும் அவர் கேட்டதே கிடையாது. யாரு ஜெஃப்ரி கேவலமா பண்ணிருக்கான் அந்த வாய்ஸை வாய்ஸை வந்து அவ்வளோ கேவலமா பண்ணிருக்கான். விஷால் பண்ணிருக்காரு. ஏன் வர்ஷினி பண்ணிட்டு போனாங்களே, நாயகி நாங்களே, அவங்களெல்லாம் கேட்டாரா? நான் ஒண்ணுமே கேட்கலையே. அதாவது சௌந்தர்யா வந்து எக்கேடு கெட்டு போனாலும் விஜய் சேதுபதி கவலை கிடையாதுங்க. ஏன்னா அவங்களதான் கழுவி கழுவி ஊத்துவாரு. இந்த சனி சண்டே அப்படிதானே பண்ணாரு. சாச்சனா ஏதோ சொன்னா அவங்களும் கூட இருந்தாங்க, ஏதோ பேசிட்டு இருந்தாங்கன்னா உடனே ஏந்திர சௌந்தர்யா ஏன் நீ அப்படி சொன்ன அப்படின்னு கேட்கிறாரு. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? சோ சாச்சனாவுக்கு ஊதுகுழலாக மாறிவிட்டார் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். எனக்கு விஜய் சேதுபதி ரொம்ப பிடிக்குங்க. நான் ஒரு வரதுக்கு முன்னாடி பாராட்டி பேசுவேன், அவர்லாம் சூப்பரா பண்ணுவார் அப்படின்னு. முதல் ரெண்டு மூணு வாரம் சூப்பரா இருந்தது, நாலாவது வாரம் நல்லா இருந்தது, அஞ்சாவது வாரம் ஆறாவது வாரம்லாம் அந்த தீபாவளின்னு வந்துச்சுங்க. தீபாவளி காரணம் காட்டி ஒரு மொக்க அடிச்சாரு. அதுக்கு ஆறாவது வாரமும் அப்படிதான் இருந்தது. ஏழாவது வாரம் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. பட் அவர் இன்னும் வந்து சாச்சனாவை அடிக்கிறதுக்கு தயங்கவே கூடாது. நீங்க உங்க பொண்ணா பாக்குறது அதெல்லாம் வீட்டுக்கு வெளியிலங்க. வீட்டுக்குள்ள இருக்கும்போது கண்டஸ்டண்டா தான் பார்க்கணும் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே சொல்றோம். அந்த புரிதலே இல்லாம இவர் வந்து ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. என்ன கேம் அது? எந்த எதுக்கு எடுத்தாலும் சாச்சனா, சாக்லேட்டுமா சாச்சனா. அதுவே ஆஹ் இவங்க நம்ம ஜாக்குலின் வந்து பர்கர் கேக்குறாங்க. இல்லம்மா பிக் பாஸ் கிட்ட பர்மிஷன் கேட்கறோம், அங்கேருந்து வரணும், நான் பாக்குறேன் இந்த வாரத்திலேயோ இல்ல அடுத்த வாரத்திலேயோ பாக்குறோமா அப்படின்ட்டு போறாரு. அதுவே சாச்சனா கேட்ட ஒரு மணி நேரத்துல ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வருது, இருபது முப்பது சாக்லேட் வந்தது. எப்படி வந்தது? அதுக்கு எப்படி பிக் பாஸ் பர்மிஷன் கொடுத்தாரு? இதுதான் விஜய் சேதுபதி. சாச்சனா கேட்டா உடனே வரும். அதுக்கு அடுத்த வாரத்துல நாலஞ்சு நாள்ல ஒரு பிரியாணி இது படையிலே பண்ணிட்டாரு. அவ்வளவு பிரியாணி, அவ்வளவு டப்பா டப்பா வந்து இறங்குச்சு.
டப்பா டப்பான்னா அருண் டப்பா தான் ஞாபகத்துக்கு வருது. அது தனி தலைப்பு. நம்ம அருண் வெர்சஸ் முத்துக்குமரன் தனியா ஒரு சண்டை போட்டிருக்காங்க, அது என்ன சண்டைங்கிறது தனியா பேசுவோம். ஸோ இப்படி இருக்குங்க. அதாவது நீங்க முத்துக்குமரன் அவர்கள் ஆஹ் நீ உன்னை குளிப்பாட்டி விட விடணுமா அப்படின்னு கேட்கிற விஷயத்த இங்க இருக்கிற வேற எந்த பெண்கள்கிட்ட கேட்டாலும் மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகும். சாச்சனா கிட்டே கேட்டா கூட சாச்சனா தங்கச்சி அப்படின்னு தான் பழகிட்டு இருக்காரு. அந்த சாச்சனாவே என்ன இப்படி கேட்டாரு அப்படின்னு சொல்லி பத்து பேர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா சௌந்தர்யா அந்த இடத்துல அப்படியே டக்குன்னு அது லிமிட், அது அது அந்த பொண்ணோட வந்து பெருந்தன்மைங்க. இதை புரிந்து கொள்ளாத முத்துக்குமரன் என்ன மாதிரியாக பேசுறாரு? இதெல்லாம் வந்து பிக் பாஸ்ல என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படிங்கிறத சொல்லணும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்போ? இவங்க என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பண்றாரு. நான் வந்து ஏ ஜோக் நிறைய பேசுவேன் அப்படின்லாம் மஞ்சரிக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு ஒரு இடத்துல. இதெல்லாம் என்னங்க கதை அது? அதெல்லாம் அநியாயம். அதாவது Pradeep பேசினாலேயே பேசலையா அப்படின்னு யாரோ ஒருத்தர் கேட்டார் நேற்றுக்கு லைவ்ல. ஏங்க அந்த Pradeep தாங்க ரெட் கார்டு வாங்கிட்டு போனாரு இந்த மாதிரி பேசினதுதான். அரணா கயிறு தெரிஞ்சதை பத்தி ஏதோ சொன்னார் அப்படி. அந்த அவர் என்ன சொன்னாரு, அதை தூக்கி உள்ள போட சொன்னாரு, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு பொருளை கிளப்பி அவர் ரெட் கார்டை கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கு இந்த குளிப்பாட்டி விடுறதுங்கிறது அதை விட மோசமான கே இது இல்லையா, கே சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு கேவலமான வார்த்தை அது. அந்த வார்த்தையை பயன்படுத்தியது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த புரிதலும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இவங்களெல்லாம் வச்சுட்டு என்னத்தங்க குப்பை கொட்டுறது? இதுல முத்து வந்து டைட்டில் வின்னர். நானே தான் நானே தான் சொன்னேன் நேற்றுக்கு நைட்டு, அவர் தாங்க டைட்டில் வின்னர், வேற வழி கிடையாது. ஆனா நான்கு ரீசன்கள் சொன்னேன். ஒன்னு, ரெட் கார்டில் அவர் வெளில போகக்கூடாது, சூட்கேஸ் எடுக்கக்கூடாது, ஹெல்த் இஷ்யூல வெளில போகக்கூடாது. நாலாவது, இந்த மாதிரி மொக்கையா மொக்கையா பண்ணி அவங்க ரெட் கார்டே கொடுக்கலனாலும் மக்கள் இவன் வந்து கேவலமானவன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஓட்டே போடாம விட்டா ஒண்ணு ஒரு நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சா போவோம். அது அப்படியே சௌந்தர்யா கையிட முடிஞ்சு போச்சு. Soundarya will be the title winner. இந்த மாதிரி தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா மக்கள் ஓட்டு போடுறது குறையும் அப்படிங்கிறது மக்கள் முத்துக்குமரன் மனசுல வச்சுக்கணும். அது யாராவது போய் சொல்லணும் உள்ள, ஏன் ஏன் அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லணும். அந்த புரிதலை எல்லாம் விளையாடிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். அதாவதுங்க நம்ம என்ன வேணா பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்ல, பட் இந்த மாதிரி கேவலமான வார்த்தைகள் உங்களை குளிப்பாட்டி விடுவா, தாளாட்டி விடுவா, அப்படி அடுத்தது வேற ஏதாவது வேற எதுக்காக போவீங்களா எப்படி? இது குளிப்பாட்டி விடுறது அப்படிங்கிறது ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. அவங்க பேரண்ட்ஸ், சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? என்ன இவன் இப்படிலாம் பேசுறான் பொண்ணுகிட்ட, கோவம் வருமா வராதா? ஒருவேளை ஃப்ரீ ஸ்டார்ஸ்ல அவங்க வராங்க அப்படின்னா முத்துக்குமரன் பார்த்தா அது ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம். Thank you and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to everyone.